ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. மாலையும் மதியம் மேலே விபூதியில் ஒரு கரண்டி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. மறைவுடையாய் தோளுடையாய் வார்த்தடை மேல் வாழும் பிறைவுடையாய் பிஞ்சகன் என்று உன்னை பேசினதால் குறைவுடையாய் குற்றம் கோராய் கொள்கையினால் உயர்ந்தாய் நிறைவுடையாய் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். சொக்கநாதா திருநீலகண்டம். ஓம் நமச்சிவாய். மாசில் வீணையும் மாலையும் மதியமும் வீசும் தென்றலும் நீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கை போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். சொக்கநாதா திருநீலகண்டம். பொன்னும் மைப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை என் பிழையை பொறுப்பான் பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மை என்றறி ஒண்ணா எம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைக்கும் வளர்ப்பழத்தனை ஆரூர் ஆணை மறக்கலும் ஆமே. ஓம் நமச்சிவானை இன்ன தன்மை என்றறி ஒண்ணா எம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைக்கும் வளர்ப்பழத்தனை ஆரூர் ஆணை மறக்கலும் ஆமே. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். சொக்கநாதா திருநீலகண்டம். ஓம் நமச்சிவாய். ஏயிரு தோழிமங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பு மிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். சொக்கநாதா திருநீலகண்டம். சோதியே சுடரே சூழொளி விளக்கே சூரி குழற்பனை முலையர் அலம்பைக்கும் பாதியே தாளினை பால் கொள்வெண் நீற்றாய் பங்கையர் தயங்கும் மாலவா. நீதிய செல்வ திருப்பெருந்துறையின் உரை மலர் கொழுந்தம் மேவிய சீர் ஆதிய அடியை ஆதரித்தழைத்தால் அதைந்துவே என்றருளாயே. நீ அதைந்து. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். ஒளி வளர் விளக்கே உழப்பில்லா ஒன்றே உணர்வு தூள் கடந்ததோர் உணர்வே. தெளிவளர் தணிக்கின் திரள் மணி குன்றே திக்கத்துள் தித்திக்கும் தேனே. அலிவளர் உள்ளத்தே ஆனந்த கனியே அம்பலம் ஆடவல்லாத வெளிவள தெய்வ கூத்து கண்டாண்டே தொண்டனே விளம்பும் விளம்பே. சிவாய ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
வஞ்சகம் நாட போதிலும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாளோறும் அஞ்சகம் அட்டடி வாழ்த்த வல்ல கொக்கி அஞ்ச உரைத்தன அஞ்ச எழுத்தின காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்த்தம் நன்னெறிக்கு நிற்பது வேதம் நான்கின் மெய்ப்பொருள் ஆவது நாதம் நாமம் நமச்சிவாயவே. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சிலும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். சொக்கநாதா திருநீலகண்டம்.
தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. கொல்லிமலை மேல் உள்ள கங்காதீஸ்வரர் திருக்கோயில் எம்பெருமான் ஆதிபராசக்தி அருள்மிகு ஆதிபராசக்தி உடனகரை கங்காதீஸ்வரர் திருக்கோயில். இது வந்து கொல்லிமலை மலை மேலே இருக்குது. அடியார் பெருமக்கள் தரிசனம் உக்காந்துக்கின்னு இருக்காங்க. இதை சுற்றி பகுதியில் உள்ள மலை மேல் உள்ள இடங்கள். சிவாய நம. கங்காதீஸ்வரர் திருக்கோயில். உழார்பணி அடியார் மெய்ப்பொருள் நாயனார் வந்து மேலே உள்ள சுவாமிக்கு சப்பரம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பலகையை வந்து ஃபுல்லாக பேசும் காவி நிறம் அடித்து சிறப்பாக பார்த்துட்ருக்காரு. சிவாய நம. இது வந்து கோயில் முன்பகுதி.
இது மேலே மலை மேலே உச்சியில் இருக்கிற சுவாமி தட்சிணாமூர்த்தி. நான்கு பக்கம் நான்கு திசைகள்லையும் நான்கு லிங்கம் வைக்கப்பட்டது. பின்னாடி லிங்கோத்பவர் வைக்கப்பட்டது. அப்படியே பின்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அடர்ந்த காடு, கொல்லிமலை. சிவாய நம.